நம்மகிட்ட இன்னைக்கு பஜாஜோடைய Platina one ten C C motorcycle தான் வந்து இருக்குது. ஆக்சுவலாக பஜாஜ் வந்து இவங்களோட பிளாட்டினா வந்து டிஸ்கண்டினியூ பண்ணுறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக பஜாஜ் அவங்களுடைய ஒன் டென் சிசி பிளாட்டினால ஃபஸ்ட் டைமாக ஏபிஎஸ் அப்டேட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பைக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அவங்க டிஸ்கண்டினியூ வந்து பண்ணிட்டாங்க. சேல்ஸ் ரொம்பவே வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால இந்த முடிவு அவங்க எடுத்துருக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ பிளாட்டினாவில் ஒரு ஒன் டென் அதே மாதிரி ஹண்ட்ரட் சிசி அப்படின்னு ரெண்டே ரெண்டு ட்ரம் பிரேக் வேரியன்ட் மட்டும்தான் வரப்போகுது. இப்போ தான் இந்த சில நாட்களுக்கு முன்னாடி இந்த பிளாட்டினா ஒன் டென் சிசிக்குமே சில சில அப்டேட்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. அதாவது கலர் சேஞ்சஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. யூஎஸ்பி மொபைல் சார்ஜர் வந்து இன்பில்ட்டாகவே வந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இ கார்பரேட்டர்லேருந்து இப்போ ஃபியூல் இன்ஜெக்டருக்கு ஃபுல்லாகவே இந்த பிளாட்டினா வந்து மாற்றிட்டாங்க. இந்த பிளாட்டினா ஒன் டென் சிசியோட ஆன்ரோட் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் அரௌண்ட் உங்களுக்கு ஒரு தொண்ணூறாயிரம் ரூபா பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூருக்கு வந்து வந்துருது. இந்த வண்டியோட மைலேஜ் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக லோக்கலுக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து செவன்ட்டி வரைக்கும் தாராளமாகவே வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா பர்சனலாக நான் இந்த வண்டியை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். பிஎஸ் ஃபோர் மாடல் கண்டிப்பாக எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு சிக்ஸ்டி டு சிக்ஸ்டி ஃபைவ் அப்படிங்கிற லோக்கலுக்கு தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த பைக் பிடிக்கும்னா மறக்காம.